Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ஆடி முதல் செவ்வாய் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த ஆடி முதல் செவ்வாய் அப்படின்னு இல்லைங்க, இப்போ வர்ற எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும், ஆடி மாதத்தில் வரக்கூடிய எந்த செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்கள் நிச்சயம் எல்லாமே அடைஞ்சிரும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஆன்மீக பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது அம்மனின் அருளையும் முருகப்பெருமானின் அருளையும் பெறுவதற்குரிய சிறப்புமிக்க நாள் அப்படின்னே சொல்லலாம். ஆடி செவ்வாயில் அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு அம்மனுக்கு செவ்வரளி பூக்களையும் செண்பக பூக்களையும் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனையும் செய்யறது சிறப்பு. இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா எப்படிப்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் நம்மளால் விடுபட முடியும். ஆடி மாதம் அப்படிங்கிறது மிக மிக மங்களகரமான மா மாதம், தெய்வீகத்தன்மை கொண்ட மாதம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதத்தில் வர்ற எல்லா நாட்களும் நட்சத்திரங்களும் திதிகளும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆடி மாதத்தில் வர்ற நாட்களில் வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அம்மன் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்றவை அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாத செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது அம்மன் மற்றும் முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் அப்படின்னே சொல்லலாம். அதோட கூட இன்னைக்கு பிரதோஷமும் சேர்ந்திருக்கிறதால சொல்லவே வேண்டாங்க இன்னைக்கியோட சிறப்புக்கு. ஆடி மாசத்துல வர்ற வெள்ளிக்கிழமை போல ஆடி செவ்வாய்க்கிழமையும் ரொம்ப ரொம்ப மங்களகரமானது. இந்த ஆண்டு ஆடி மாசத்துல நாலு செவ்வாய்க்கிழமை வருது. இந்த ஆடி முதல் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. ஆடி இரண்டாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. ஆடி மூன்றாவது செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஐந்தாம் தேதியும், ஆடி நான்காவது செவ்வாய்க்கிழமை ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதியும் வருது. இந்த பிரதோஷ நேரத்தில் நம்ம சிவபெருமானுக்கும் நந்தி பெருமானுக்கும் நம்ம பூஜைகள் செஞ்சுட்டு இதே பிரதோஷ நேரத்தில் நம்ம லக்ஷ்மி நரசிம்மரையும் நம்ம ஒரு சின்ன விளக்கேற்றிட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு, லக்ஷ்மி நரசிம்மர் படம் இல்லை அப்படின்னா பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடியோ அல்லது கிருஷ்ண பகவானுடைய படத்துக்கு முன்னாடியோ நம்ம ஒரு சின்ன நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுடைய ருண விமோச்சன ஸ்லோகத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடன் அடைவதற்குண்டான வழியை வந்து அந்த லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் உங்களுக்கு காட்டுவார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சுமங்கலி பெண்கள் ஆடி செவ்வாயில மஞ்சள் பூசி நீராடி அம்மனை வழிபட்டாங்க அப்படின்னா தங்களுடைய கணவனின் ஆயுள் நீடிக்கும் அப்படின்னும் மாங்கல்ய பாக்கியம் கூடும் அப்படின்னும் நம்பப்படுது. இது மங்கள கௌரி விரதம் அப்படின்னும் சொல்லப்படுது. திருமண வயதுடைய கன்னி பெண்கள் இந்த விரதத்தை அனுஷ்டித்தாங்க அப்படின்னா விரைவிலேயே நல்ல வரன் அமையும் அப்படின்னும் சொல்லப்படுது. இது திருமண தடைகளை நீக்கி சுபகாரியங்களை சீக்கிரம் நடத்தி வைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க ஆடிச்செவ்வாய் விரதம் இருந்தால் மகப்பேறு நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. செவ்வாய் தோஷம் மற்றும் இரத்த சம்பந்தமான நோய் இருக்கிறவங்க இந்த விரதத்தை மேற்கொண்டாங்க அப்படின்னா அதன் பாதிப்புகள் குறைந்து நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆடி செவ்வாய் அன்னைக்கு செய்யப்படும் வழிபாடு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து செல்வ செழிப்பை அதிகரித்து கடன் தொல்லைகளை நீக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. ஆடி மாசத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமையான இன்னைக்கு இது பிரதோஷத்துடன் இணைந்து வர்றதால கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடும் பிரதோஷ வழிபாடும் கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்குரிய வழிபாடுகளை செய்வதற்குரிய சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டும் சேர்ந்து வர்றதும் அதில் அம்மன் வழிபாட்டிற்குரிய ஆடி மாதத்தில் சேர்ந்து வருவதும் மிகவும் சக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். பிரதோஷத்துடன் இணைந்து வரும் ஆடி செவ்வாய் நாளில் நம்ம காலையில் சீக்கிரமே எழுந்து குளிச்சுட்டு விரதத்தை ஆரம்பிச்சிடலாம். இருக்க முடியாதவங்க எல்லாமே சாப்பிட்டுட்டே கூட பூஜை பண்ணலாம். பிரதோஷ கால நேரத்தில் சிவ மந்திரங்களை சொல்லி வழிபடுறது, அம்மனுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழி வழிபடுறது, இந்த கடன் தொல்லையிலிருந்து நம்ம விடுபடுவதற்கு ஒரு சின்ன தொகையை எடுத்து நம்ம வந்து திருப்பி கொடுக்க முயற்சி செய்யலாம். வங்கி கடனாக இருந்தால் அதற்கான ஒரு தொகையை தனியே எடுத்து வச்சிருங்க, அல்லது வங்கி கணக்கில் அதற்காக முதலீடு செஞ்சிருங்க இந்த அன்னைக்கு. அப்புறம் மாலையில் சிவன் கோவிலுக்கு போயிட்டு சிவ வழிபாட்டிற்கு கலந்து கொண்டு சிவ தரிசனம் செஞ்சிருங்க. ரிஷப வாகனத்தில் வலம் வரும் சிவபெருமானையும் அம்பாளையும் தரிசித்த பிறகு தேவர்கள் சிவபெருமானை வலம் வந்து பலன் பெற்ற சோமசுக்த பிரதட்சண முறையில் மூன்று முறை வலம் வர வேண்டும். பிரதோஷம் அன்னைக்கு இந்த முறையில் வலம் வந்தோம் அப்படின்னா வாழ்க்கையில் மற்றவர்களிடம் பெற்ற கடன் மட்டுமின்றி பிறவி கடனும் விரைவில் அடைப்பட்டு முக்தி கிடைக்கும் அப்படின்னே சொல்கிறாங்க. அதனால் இந்த பிரதோஷத்தை இந்த ஆடி மாத செவ்வாய்க்கிழமையில தவற விட்டவங்க கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்த பிரதோஷத்தில் நீங்கள் வந்து சிவன் கோவிலுக்கு போயிட்டு இப்போ சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை எவ்வளவாக இருந்தாலும் அதை அடைக்கப்பட்டு விடும் அப்படிங்கிறதான் நம்பிக்கை. அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.